ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பிலும் ஊழியத்தின் குடும்பங்களின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். இணையதளத்தின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கேட்கிற மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். ஆண்டவர் உங்களை அளவில்லாமல் எப்பொழுது இருப்பதை பார்க்கிறோம் ஆயிரம் மடங்கு பெருக பண்ணுவாரா. ஹல்லேலூயா. போகட்டும். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்திருக்கிற அந்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. கர்த்தரால் ஆசீர்வாதம் வரும். ஹல்லேலூயா. அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்களை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்று சந்ததி என்றும் அறிந்து கொள்வார்கள். யாரை பார்க்கிறவங்க? உங்களையும் என்னையும் பார்க்கிறவர்கள். இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்க்கிற ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்ல வேண்டும். ஆம், என் வேதம் சொல்கிறது, ஈசாக்கை அப்படித்தான் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். எந்த ஜனம் அவர்களுக்கு முறுமுறுத்தார்களோ, எந்த ஜனம் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்களோ, எந்த ஜனம் அந்த ஊற்றை நீரூற்றை தோண்டும் பொழுது, அந்த கிணறை தோண்டும் பொழுது எந்த ஜனங்கள் அவர்களோடு கூட போராடினார்களோ அவர்களே வந்து சொன்னார்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அப்படியானால் எந்த இடத்துல நீ தள்ளப்பட்டு தாழ்த்தப்பட்டு வெட்கப்பட்டு தலைகுனிந்து நின்றீர்களோ அதே இடத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருக்கிறதை அநேகர் காண போகிறார். ஹல்லேலூயா. அநேகர் காண்பார்கள். யோசித்து பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொன்னார். ஆசீர்வதித்து ஆசீர்வதித்தது தான் அது நிறைவாக இருக்கும், நிலைச்சி நிற்கும், விருத்தியாகும், மோசனத்தை கொடுக்கும். எனக்கு அருமையான, உங்களை மாத்திரமல்ல உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். யாக்கோப்பை யாக்கோப்பின் வீட்டாரையும் ஆசீர்வதித்தாரா? ஆபிரகாமை ஆபிரகாமின் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தவர் உங்களை குடும்பமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். பிரதர், நீங்கள் சொல்றது நல்லா தான் இருக்குது, ஆனால் நான் கடந்து வர பாதை கடினமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். யோசித்து பாருங்கள். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று பாருங்கள், ஆண்டவரிடத்தில் ஜெபித்து பாருங்கள். நீங்கள் ஜெபிக்க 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 உங்கள் கண்ணீர் மாறும். இங்கே பட்ட வேதனை, நீங்கள் பட்ட வியாகுலம், நீங்கள் கடந்து வந்த பாதைகளிலே உங்கள் சந்ததி கடந்து வராது. ஆ, உன் சந்ததியின் ஆவியும் உன் சந்தானத்தையும் ஆசீர்வாதத்தையும் வைப்பேன் என்று சொன்னவர், உன் அலங்கத்துக்குள் சுகமும் உன் அரண்மனைக்குள் சமாதானமும் இருக்கும் என்று சொன்னவர். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களா உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. உங்கள் கையின் பிரயாசங்களையும் மாப்பிசுற தொட்டியும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் தானியங்கள் திராட்சை ரசங்கள் புரண்டோடுபடியாய் செய்வாராக. எப்பொழுது ஆண்டவருக்கு முன்னதாய் வந்து நின்று ஆபிரகாம் நின்றார். அவர் குடும்பம் அல்ல, அவர் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது. ஈசாக்கு நின்றார், ஈசாக்கோடு முடிந்து விடலை, அவர் சந்ததி யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டார். யாக்கோபு நின்றார், யாக்கோப்போடு முடிந்து விடவில்லை, யோசேப்பின் சந்ததி ஆசீர்வதித்தார். கனிதரும் திராட்சை கொடியாய் மாற்றினவர் உங்களையும் அப்படியே செய்வார். நீங்கள் நானும் ஆண்டவருக்கு முன்னதாய் எந்தெந்த மனிதனுக்கு முன்னதாய் வந்து நின்று தோல்வியை தழுவியிருக்கிறோம், எந்தெந்த மனிதனை நம்பி சோர்ந்து போயிருக்கிறோம், எந்தெந்த ஜனத்தை நம்பி சோரம் போயிருக்கிறோம், கர்த்தரை நம்பி பாருங்கள். வேதம் சொல்கிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை, என் ஜனங்கள் நான் கொடுக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லி. ஆ, அவர் உங்க கூட இருக்கும்போது அந்த ஆசீர்வாதம் வெளிப்படும். அவர் வந்துட்டு போறவர் அல்ல, உங்க கூடயே இருந்து டிராவல் பண்றவர். ஆ, உலகத்தின் முடிவரை சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்னார். வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன், அகிலத்தையும் ஆகாயத்தையும் உண்டாக்கினவர், சர்வத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள், ஒரு குடும்பம் காணப்போகிறது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் தகப்பனே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று சொல்லி ஒவ்வொரு குடும்பமும் தகப்பனே மற்றவர்களால் சொல்லப்படத்தக்கதாக கர்த்தரை நடத்துவீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. நீதிமானின் சிரசில் ஆசீர்வாதம் தங்கும் என்று சொன்னார். நீதிமானின் கூடாரத்தில் கம்பீர சத்தம் ஒலிக்கும் என்று சொல்லி உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற ஜனங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதம் வருவதாக இயேசு இரட்சகரின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.